இந்தியாவின் அறுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா நாடு முழுவதிலும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள காந்தி சிலை அருகில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் ஆளுநர் டாக்டர் கே ரோசையா தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இவ்விழாவையொட்டி நடைபெற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா குடியரசு தின விழாவில் பங்கேற்பதற்காக இன்று காலை போயஸ் கார்டனில் உள்ள தமது இல்லத்திலிருந்து புறப்பட்டார். பாதுகாப்பு படை வீரர்கள் அணிவகுத்து முன்னே செல்ல அவர்களை தொடர்ந்து காரில் வந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சாலையின் இரு மருங்கிலும் ஏராளமானோர் திரண்டு நின்று குடியரசு தின வாழ்த்து தெரிவித்து உற்சாகமாக வரவேற்றனர். அவர்களை நோக்கி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கை அசைத்து வணக்கம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அணி வணக்கம் ஏற்கும் மேடைக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன் ஆகியோர் மலர்கொத்து வழங்கி வரவேற்றனர். இதை அடுத்து மேடைக்கு வந்த ஆளுநர் டாக்டர் கே ரோசையாவை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். இதன் பின்னர் தென்னிந்திய பகுதிகளின் தலைமை படை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஜக்பீர் சிங், தமிழ்நாடு புதுச்சேரி கடற்படை பொறுப்பு அதிகாரி ரேர் அட்மிரல் ஆலோக் பட்நாகர், தாம்பரம் வான்படை நிலைய அதிகாரி ஏர் கமோடோர் எஸ் ரிப்பன் குப்தா, கடலோர காவல்படை கிழக்கு மண்டல commander inspector general S P Sharma, Tamil Nadu காவல்துறை தலைமை இயக்குநர் திரு அசோக் குமார், காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குநர் திரு ஜே கே திரிபாதி, சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு டி கே ராஜேந்திரன் ஆகியோரை ஆளுநருக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் ஆளுநர் டாக்டர் கே ரோசையா தேசிய கொடியை ஏற்றினார். அப்போது இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவப்பட்டது. இதைத் தொடர்ந்து நாட்டுப்பண் இசைக்கப்பட்டது. அணிவகுப்பு தளவாய் விங் கமாண்டர் சௌரப் சிங், அணிவகுப்பு துணைப்படை தளவாய் ஃபிளைட் லெப்டினன்ட் எஸ் வி மோகன சந்திரிகா ஆகியோர் தலைமையின் கீழ் முப்படைகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக இராணுவப்படை, கடற்படை, வான்படை ஆகியவற்றின் வலிமையை பறைசாற்றும் வகையில் பீரங்கி, போர் விமானம் மற்றும் போர்க்கப்பல், கடலோர காவல்படை ரோந்து வாகன ஊர்திகள் அணிவகுத்தன.
நினைவூட்டும் விதத்தில் நீண்ட உடையில் வருபவர்கள்.
வானப்படை பிரிவினர் ஸ்குவாட்ரன் லீடர் தொடர்ந்து கடலோர காவல் படையினர் உதவி கமாண்டர் சுனிதா வேணுகோபால் தலைமையில். Right in blue, we have Air Force contingent led
கடலோர காவல் படை பிரிவு, முன்னாள் இராணுவத்தினர், மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, ரயில்வே பாதுகாப்பு படை, தமிழக காவல்துறை, தமிழ்நாடு சிறப்பு காவல் கமாண்டோ பெண்கள் படை, தமிழ்நாடு சிறப்பு காவல் ஆண்கள் கமாண்டோ படை, நீலகிரி காவல் படைப்பிரிவு, குதிரை படைப்பிரிவு, வனத்துறை காவல் பிரிவு, தீயணைப்புத்துறை படைப்பிரிவு, பள்ளி மாணவியர், தேசிய மாணவர் படை, தேசிய சாரணர், சாரணியர் படை உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு பிரிவுகளின் அணிவகுப்பும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வீரதீர செயலுக்கான அண்ணா விருதுகள் உட்பட பல்வேறு விருதுகளை வழங்கினார். பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் விருது பெற்றவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். பின்னர் கரகாட்டம், காவடியாட்டம், கோலாட்டம், கெக்கிலிக்கட்டை ஆட்டம், சிலம்பாட்டம் ஆகிய தமிழக பாரம்பரிய கலைகளை வெளிப்படுத்தும் வகையில் மாணவிகளின் நடன நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் ராஜஸ்தான் கல்பேலியா நடனம், உத்தரகாண்ட் சப்பேலி நடனம், மதுரையில் உள்ள தமிழ்நாடு ஊரக கலை வளர்ச்சி மையம் சார்பில் கை சிலம்பாட்டம் ஆகியவையும் இடம்பெற்று பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தளித்தன.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் பல்வேறு துறைகள் சார்பாக அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் சாதனை விளக்கங்கள் இடம்பெற்றிருந்தன. குடியரசு தினவிழா அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பை மங்களகரமாக தொடங்கும் வகையில் மண்டப தோற்ற பின்புலத்துடன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திருமுகத்தை முகப்பிலே கொண்டு நாதஸ்வர இசையுடன் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் வாகனம் முதலில் வந்தது. வாகனத்தின் முகப்பில் சிறகுகளுடன் கூடிய பறக்கும் குதிரை அழகுற வடிவமைக்கப்பட்டிருந்தது. பார்வையாளர்களை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் அகண்ட திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. காவல், வேளாண்மை, பள்ளிக்கல்வி, சுற்றுலா, சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை, கோஆப்டெக்ஸ் உள்ளிட்ட பதினான்கு துறைகளின் சார்பில் அலங்கார ஊர்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்துச் சென்றன.
மக்கள் நலம் காக்க திட்டங்கள் பல தந்தவர் அம்மாதான், நம் அம்மாதான். மக்கள் நலம் காக்க திட்டங்கள் பல தந்தவர் அம்மாதான், நம் அம்மாதான். மக்களுக்கு நல உதவி அள்ளி அள்ளி தந்த நம் அம்மாவின் சாதனைகள் தொடருது, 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 தொடருது.
அதனைத் தொடர்ந்து ஆளுநர் டாக்டர் கே ரோசையாவிடம் அணிவகுப்பு தளவாய் விங் கமாண்டர் சௌரப் சிங்கை தலைமைச் செயலாளர் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிறைவு நிகழ்ச்சியாக நாட்டுப்பண் இசைக்கப்பட்டது.